அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எல்லோரும் மிக சிறப்பாக கொண்டாடுகின்ற மகா கந்தசஷ்டி விழாவின் முதல் நாள் இன்று அற்புதமாக துவங்குகிறது. எம்பெருமான் முருகனின் பராக்கிரமத்தை பற்றி நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. எல்லோரும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் மிக ஒரு அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான் என்றால் அதில் மிக இல்லை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இது சத்தியமான வார்த்தைகள். அந்த மாதிரி ஒரு அருள் செய்கிற தெய்வம் முருகன். அந்த முருகனுக்குரிய முக்கிய தினமான மகா சஷ்டி விழா இன்று தொடங்குகிறது. இன்று தொடங்கி 6 நாட்கள் கந்தசஷ்டி விரதம், 6வது நாள் சூரசம்ஹாரம், 7வது நாள் முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தோடு இனிதே நிறைவடையும். உலகமெங்கும் கொண்டாடும் மிக சிறந்த ஒரு பண்டிகை தான் நம் மகா கந்தசஷ்டி விழா. இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் இருப்பார்கள். 6 நாட்களும் உண்ணா நோன்பு இருக்கக்கூடிய மிக அற்புதமான பக்தர்கள், சிறந்த ஒரு மன வலிமையுடன் உள்ள பக்தர்களும் இருக்கிறார்கள். ஒன்றுமே உண்ணாமல் இளநீரையும் தண்ணீரையும் மட்டும் உட்கொண்டு முருகப்பெருமானின் நாமங்களை சொல்லிக்கொண்டு முருகன் ஸ்தலத்திலேயோ இல்லை அவர்கள் இருக்கும் வீட்டிலேயோ இருந்து கொண்டு மிக அற்புதமான அந்த கந்தசஷ்டி விரதத்தை கடைப்பிடிக்கும் பக்தர்கள் உலகெங்கும் இருக்கிறார்கள். ஒரு சிலர் ஒரு வேளை மட்டும் பச்சரிசி உணவு உண்டு, மற்ற நேரம் மற்ற 2 வேளைகளும் உணவு உண்ணாது முருகப்பெருமானை வணங்கி வழிபடுபவர்கள் இருக்கிறார்கள். எல்லாராலும் இந்த விரதம் இருக்க முடியாது. ஸோ ஒரு சிலருடைய உடல்நிலை, அவங்களோட சூழ்நிலை காரணமாக அந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியாமல் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம அதை பற்றி நாம் பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. நாம் அந்த 6 நாட்களும் முருகனை நினைத்து வழிபட்டு குளித்து நீராடி முருகப்பெருமானுக்கு முடிந்த பூஜைகள் செய்து அந்த கந்தசஷ்டி கவசம் ஓதி திருநீர் அணிந்து அவரை வணங்கி வந்தாலே முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்று அசைவம், அந்த 6 நாட்களும் அசைவம் சாப்பிடாமல் தவிர்த்து முருகப்பெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டே இருந்தாலே போதும், முருகனுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகா கந்தசஷ்டி விழாவை இன்று தொடங்குகிறது. நான் எங்கள் வீட்டில் வருஷ வருஷம் ஒரு முருகப்பெருமானுடைய சிலையை வச்சு பூஜை ரூமில் வச்சு 6 நாட்களும் முருகப்பெருமானை மாலைகள் சூட்டி அவருக்கு முடிந்த பிரசாதங்களை வைத்து கந்தசஷ்டி கவசம் சொல்லி வழிபடுவது வழக்கம். அந்த 6 நாட்களும் மனதில் நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த 6 நாட்கள் பூஜை முடித்து அந்த 6 நாட்கள் விரதம் முடிக்கும் போது நடக்கும் சூரசம்ஹாரத்தில் திருச்செந்தூர் சென்று வழிபடுவது மிக மிக உத்தமமான காரியம். ஆனால் எல்லாரோடும் அங்கு சென்று வழிபட முடியாதவர்கள் அவரவர்கள் ஊரில் உள்ள முருகன் கோவில் நடக்கும் சூரசம்ஹார நிகழ்ச்சியில் நாம் கலந்து கொண்டு முருகன் அந்த சூரபத்மனை சம்ஹாரம் செய்யும் அந்த காட்சியை கண்டு களித்து வீட்டில் வந்து விரதம் முடிப்பார். அந்த சூர சம்ஹாரம் என்பது வேறொன்றுமில்லை, நம் மனதில் உள்ள அந்த ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மலங்களை அகற்றுவதுதான், அதை சம்ஹாரம் செய்வதுதான் அந்த சூரசம்ஹாரத்தின் அடிப்படை தத்துவம் அதுதான். ஸோ மனதில் உள்ள தீய எண்ணங்களை விலக்கி நெகட்டிவ் நம்ம எனர்ஜிலாம் நம்ம விட்டு போய் நம்ம மனதும் உடலும் பரிசுத்தமாக தூய்மையாக இருப்பதுதான் அந்த கந்தசஷ்டி விரதத்தின் அனுகிரகம். கேட்டவர்க்கு கேட்டவரம் கொடுக்கும் கார்த்திகேயன். குறிப்பாக குழந்தை வரம் கேட்டு முருகனிடம் கந்தசஷ்டி விரதம் இருப்போர் எண்ணற்றோர். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையாகிய கருப்பையில் குழந்தை வரும் என்பதை தான் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது மருவி ஒரு பழமொழியாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த கந்தசஷ்டி விரதம் இருந்து குழந்தை பாக்கியத்தை அடைந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். 10 வருடம் குழந்தை இல்லை, 12 வருடம் குழந்தை இல்லை என்று சொல்லி அதற்கப்புறம் கந்தசஷ்டி விரதம் இருந்தேன், எனக்கு முருகனே மகனாக வந்து பிறந்துட்டான், முருகப்பெருமான் எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய எத்தனையோ மக்களை நம்ம பார்த்துருக்கோம். எவ்வளோ பேர் இன்னும் அந்த நம்பிக்கையோடு முருகனை வேண்டி விரதம் இருக்கிறாங்க. அதே போல் வேலைவாய்ப்பு, வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கிறதுக்கு, திருமணம் நடக்காதவர்கள் திருமணத்திற்காக, அப்புறம் வீடு கட்டணும் ஒரு ஆசைப்படுறவங்க அவங்க வீடுக்காக சிறுவாபுரி முருகன் கோவில் இருக்கிற மாதிரி எல்லா முருகனையும் நம்ம வேண்டும் போதும் கட்டாயம் நமக்கு அந்த பாக்கியத்தை பகவான் கொடுப்பார். அதே போல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் உள்ள பொருளாதார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த மாதிரி என்னென்ன நமக்கு வேண்டுதல் உண்டு எல்லாத்தையும் முருகன்கிட்ட போய் நம்ம கேட்கலாம். முருகனிடம் நாம் சொல்வது எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று நம்ம கேட்க தேவையில்லை. நமக்கு எல்லாமே என்ன வேண்டும் என்பதை அவர் அறிவார். ஆனாலும் நம்முடைய கோரிக்கைகளை உளமாற மனமாற நினைத்து கண்ணீர் சிந்தி அவரிடம் சொல்லும்போது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிறது. நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிறது. எம்பெருமான் அந்த கோரிக்கைகளை மனதார கேட்டு நம்ம கட்டாயம் அருள் புரிவார். எனக்கு இது வேண்டும் என்று கேட்பது பக்தி. எனக்கு எதை வேண்டுமானாலும் கூட, ஆனால் நீ என்னுடன் இரு என்று சொல்வது சரணாகதி. சரணாகதி தான் பக்தியின் உச்சம் என்பார்கள். அவனையே சரணடைந்து, முருகா எனக்கு என்ன வேணுமோ நீ பார்த்துக்கோ, நீ பார்த்து கொடுக்கறது எனக்கு சந்தோஷம் வாழ்க்கையில், ஆனால் எப்போதும் என்னுடன் இரு, உன் அருள் இப்போதும் என்னுடன் இருக்க வேண்டும் என்று மனதார் நாம் வேண்டும் போது நாம் செய்யும் சின்ன சின்ன காரியங்களில் கூட முருகப்பெருமான் கண்டிப்பாக நம்முடன் இருப்பார். நாம் எங்கு சென்றாலும் முருகனுடைய துணை கண்டிப்பாக நமக்கு இருக்கும். முருகன் அருள் முன்வந்து நிற்கும். இந்த முத்துக்குமாரசுவாமி அப்பேற்பட்ட அற்புதமான தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான விரத நாட்கள் தான் இந்த ஸ்கந்த சஷ்டி திருநாள். நாம் செய்த வினையும் செய்கின்ற வினையும் எல்லா வினைகளையும் தீர்த்து வைப்பான் அந்த கந்தன். அந்த நம்பிக்கையுடன் நம் வாழ்வு வளமாக,
நம் சந்ததிகள் சிறப்பாக வாழ, நோய் நொடியற்ற வாழ்க்கை அமைய எல்லாம் வல்ல முருகனை இந்த சஷ்டி நாளில், இந்த மகா கந்தசஷ்டி விழாவின் போது நாம் வழிபட்டு முருகனின் அருள் பெற்று மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.